டிப்ஸை அடிக்கிட்டு போதும் போதும், டிப்ஸு ரொம்ப நீளமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு வடிவேல் மாதிரி. தோட்டத்தில் பாட்டிக்கு பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், ஆனால் அது மாத்தோண்டு சோத்துல வேலியை கட்டுறதை இப்போ தான் பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி வந்து 9:05, சனிக்கிழமை, சாட்டர்டே. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது. மாடியில் போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மேலே வந்து வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லாம், நாளைக்கு பண்டிகை இல்லைங்களா, அதனால் அதெல்லாம் பண்ணேன். கூட கொஞ்சம் வீடெல்லாம் பெருக்கி வாசல் பெருக்கி எல்லாம் முடிச்சாச்சு. எல்லாம் முடியவே எனக்கு 8:30 ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஏன்னா உடனே செய்ய முடியாது. முன்னாடி அப்பாவை நல்லா வேலையை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இங்கே வந்து தோசை கல்லை போட்டேன். இங்கே என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் இப்போ வந்திருக்கேன். இது வந்து துவரம் பருப்பு ஒரு 3/4 டம்ளரும் ஒரு 1/4 டம்ளர் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டேன். இட்லி அரிசி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஆழாக்கு, அதாவது ஒரு டம்ளர் 3/4 டம்ளர் துவரம் பருப்பு ரேஷன் பருப்பு, ஒரு 1/4 டம்ளர் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டு அதாவது ஒரு அழாக்கு மொத்தம் ஒரு அழாக்கு 200 கிராம் ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகா நல்லா காரமாக, மிளகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, உப்பு, ஒரு 5-6 பல்லு பூண்டு, பெருங்காயம், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு கருவேப்பிலை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். காரத்துக்கு நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பருப்பு தோசை தான் ஊற்ற போகிறோம். பருப்பு இது அடையாகவும் சொல்லலாம். நான் கொஞ்சம் தனியாக தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். தோசை கூட நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து சுட்டுக்கலாம். இது வந்து அரைச்சி ஊற வச்சு செய்கிறது இல்லை, நான் ரெசிபி ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் வேணால் அது லிங்க்கு கொடுக்குறேன். கொஞ்சம் வித்தியாசமாக கூட ஒன்று ஒன்று இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கலாம். இது வந்து வெறும் ரேஷன் துவரம் பருப்பும் அரிசியும் சேர்த்துப்பேன். அதை ஊற்றிக்கலாம். இது வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன். நம்ம வெளியில் வச்ச அந்த பருப்பு வந்து ஒரு புளிப்பு வாசனை வரும். அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன் பாருங்க. நான் நைட்டு வந்து 10 மணிக்கு தான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பையும் அரிசியும் ஒன்றா தான் போட்டுட்டேன். கழுவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து அப்படியே கிண்ணத்தோட உள்ளே வச்சு மூடி வச்சுட்டு படுத்துட்டேன் போய். ஏன்னா அந்த புளிப்புத்தன்மை ஏறாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டாம் புளிப்புன்னு சொன்னால் இப்படி இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா 2 நாளைக்கு கூட இருக்கும். ஃப்ரிட்ஜில் மாவு வச்சுட்டிங்கன்னா கூட புளிப்பு ஏறாமல் இருக்கும். ஏன்னா பருப்பு இல்லையா. நீங்கள் வந்து ஊற வச்சு நைட்டு வெளியே வச்சு அரைச்சிங்கன்னா சீக்கிரம் அந்த மாவு புளிப்படுத்தும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுறேன். சும்மா ஒரு நிமிஷம் மூடினா போதும். இல்லைன்னா பருப்பு சொத சொதன்னு ஆகிடும். ஏன்னா பருப்பு தானே அதிகமாக இருக்குது. நம்ம கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் ஓப்பனில் வச்சு நீங்கள் செவக்க வைங்க. இப்போ எடுத்துக்கலாம். இது வந்து சில பேர் வெங்காயம் போடுவாங்க. ஆனால் பட் வந்து வெங்காயம் போட்டால் சாப்பிட்லாம். அந்த புளிப்பெல்லாம் அதிகமாக ஏறாத இருக்க மாவில் வெங்காயம் போடுப்ப அந்த அளவுக்கு ருசி எடுத்து கொடுக்காது. இதுக்கு வெறுமனே எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். புளிப்பு எடுத்துருச்சுன்னா வேணால் நீங்கள் புளிப்பாயிடுச்சு கொஞ்சம் மறுநாள் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போடலாம், தப்பு இல்லை. முதல்ல இந்த மாவில் போடும்போது கொஞ்சம் ஒரு விருப்பாக இருக்கும், அதனால சொல்கிறேன். அதான் உங்கள் விருப்பம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா தேவைப்படும். நல்லா முருகலாக எடுத்தால் நல்லாவே இருக்கும். சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் இது செவக்க வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு சொத சொதப்பாக இருக்கும்போது நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான். இது ஏற்கனவே ஒருத்தர் இது பிடிக்காது, எப்படியாவது போகட்டும்.
இதில் வந்து நாட்டு சர்க்கரை, சுகரு எது வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எனக்கு வந்து சுகர் ஃப்ரீ வச்சுட்டு போகிறேன். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ வச்சு சாப்பிட்டா நல்லது. ஹை ப்ரோட்டீனு. இது ரேஷன் பருப்பு வந்து வேஸ்ட் பண்ணால் 30 ரூபாய்க்கு தான் கிடைக்குது நம்மளுக்கு. நல்லா அழகாக நல்ல ஒரு ப்ரோட்டீன் நல்லா கிடைக்கும். காலையில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லாத. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதோட அளவுகள்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கிறது பார்த்தீங்களா, ஒன்று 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 வித்தியாசமாக தான் பண்ணியிருப்பேன், ஒரே மாதிரி இருக்காது. அதனால கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இந்த ரெசிபி. அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் வந்து நமக்கு நான் ஒதுக்கியிருக்க பொருளெல்லாம் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. உங்களுக்கு வேண்டாம் உபயோகப்படுத்த மாட்டீங்கன்னா யாராவது ஏழை எளியவங்களுக்கு, வசதி இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவங்களாவது யூஸ் பண்ணட்டும். நம்ம வாங்காமல் விட்டாலும் அந்த பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கின மாதிரி தான் நம்மளுக்கு செல்லில் மெசேஜ் வரும். பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் சொல்கிறேன், அது எங்கே போகுது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். அதனால் என்ன கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் வசதி இல்லாத கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவங்கள அவங்க மனசார வாழ்த்துவாங்க. புரியுதுங்களா? நம்ம ஏன் அதை வெளியில் வந்து அந்த மாதிரி தூரம் யாருக்கோ எங்கேயோ போகணும். அது நம்ம பொருள் நம்மள்கிட்ட வந்தால் வர்றது நம்மளோட உரிமை. அது வாங்கி யாருக்கானாலும் உதவி பண்ணுங்க. இப்போ இதில் வந்து நாட்டு சக்கரை வைக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ, சட்னி விருப்பப்பட்டவங்க சட்னி சாப்பிடுங்க. நான் அரைக்கலை இன்றைக்கி, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சுவையான ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்ச பருப்பு தோசை ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கா? இதான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அந்த அளவுகள்லாம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு காரம் வேணால் கம்மியாக வேணால் எனக்கு கம்மியாக கூட போட்டுக்கலாம். நான் எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பருப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணவே மாட்டீங்க. பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குதா? மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுட்டு எடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அது உண்மையிலே நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு நல்லா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சுனால நல்லா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இது வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை ஒரு 1/2 கிலோவுக்கு இருக்கும். நல்லா ஒரு 4-5 முறை இந்த பாருங்க, தண்ணி இப்படி வெள்ளை ஆகிற வரைக்கும் மண் நிறையா இருக்கும். சாப்பிடும்போது மண் மண்ணாக வரும். நல்லா ஊற வச்சு அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வேர்க்கடலை வேக வைக்க கூட எங்களுக்கு என்ன தெரியாதா, நீங்கள் சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. தெரியாதவங்களும் இருப்பாங்க, பாவம் சின்ன வயசில் இருக்கவங்களும் தெரியாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்காக நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு பிடி அளவு போடுறேன். தண்ணியில் கொஞ்சம் போயிடும், அதனால தான். ஏன்னா உப்பு லைட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வேர்க்கடலை. எனக்கு வேண்டாம் கம்மியாக வேணும், வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். குக்கரில் தான் நான் போட்டிருக்கேன். அப்படியே வேக வைக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை, திறந்து பார்த்து நம்ம வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாம் குக்கர் தானே உபயோகப்படுத்துகிறோம். அந்த குக்கரில் வச்சுட்டு ஒரு 2 விசில் போதும், கரெக்டாக வெந்துடும். ஆஃப் பண்ணிக்கலாம்.
மணி 11 ஆயிடுச்சு. நான் டீயை போட்டாச்சு. இன்றைக்கி என்னமோ டீ குடிக்கணும் போல் இருந்தது, அதனால் போட்டுட்டேன். டீ குடிக்கணும். அது இந்த வாஷிங் மிஷினு கிட்டத்தட்ட 9 மணிக்கு போட்டது துணி ஒரு லோடு. 11 மணிக்கு தான் துவைச்சி முடிச்சிருக்கு. 2 மணி நேரம் எங்கேயாவது துணி துவைச்சி பார்த்துருக்கீங்களா பாருங்கள். வந்து நல்லா தான் துவைக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, அதான் நான் தெரிஞ்சிச்சேன். கடைசியில் ஒரு 10 நிமிஷம் இருக்கும்போது தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஒரு பக்கெட் இதில் ஊற்றி விட்டேன். ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா கட கடன்னு துவைச்சி எடுத்துச்சு. அப்போ என்ன ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன்னா, இங்கே தண்ணி உள்ளுக்கு வர்றது இருக்குதுங்களா, அது ஏதோ ரொம்ப கம்மியாக இருக்குது, அடப்பு ஏதோ இருக்குது போல இருக்கு. நான் மேலெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். பட் வந்து உப்பு தண்ணினால இந்த லைனில் வந்து வாசி கீசி ஏதாவது அடப்பு இருக்கும். மற்றபடி இதெல்லாம் நான் வெளியிலெல்லாம் க்ளீன் பண்ணி தான் ஃபில்டர்லாம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த லைனில் அடப்பு இருக்கா பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஃபில்டர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே ஓப்பன் பண்ண ஒரு ஃபில்டர் வரும். அது நல்லா க்ளீனாக கழுவி போட்டாலுமே இப்படி தான் வருதுன்னா அப்போ கண்டிப்பாக அந்த லைனில் தான் ஏதாவது அடப்பு இருக்கும். அதை எடுத்தால் நல்லா வரும்னு நினைக்கிறேன். எதுக்கு இதை நான் சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா, சில சமயம் என்னன்னே தெரியாமல் இருக்கும் ஃபால்ட்டு. அதனால தான் இப்போ எடுத்து ஊற்றி துவைச்சா சீக்கிரம் 1 ஹவர் துவைக்கும் போல். நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி தான் ட்ரை பண்ண போகிறேன். பாதி எடுத்து ஊற்ற போகிறேன் தண்ணி உள்ளே. டீயை குடிச்சிட்டு துணி காய போடுறதுக்கு எப்படியோ ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். அப்புறம் எங்கே பாருங்கள், துணி இப்போ ஒன்லி நைட்டி தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். காய போட்டிருக்கிறது பாருங்கள், கொஞ்சம் நல்லா உத்து கவனிங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும் என்ன அதில் வித்தியாசம். துணி காய போடுறதுல கூட வா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பார்த்தீங்களா, நான் பார்த்தீங்களா தெரியும். இப்போ நான் வந்து உள் சைடு திருப்பி வெளிப்புறமாக போட்டிருக்கேன் நைட்டிஸ் எல்லாமே. பொதுவாக துணிகள் அதே மாதிரியே நீங்கள் ஷர்ட்டு பேண்ட்டு எதுனாலுமே உள் சைடை வந்து வெளிப்புறமாக வெயில் படுற மாதிரி போடுங்க. வெளிப்பக்கத்தை வந்து உள்பக்கம் போட்டிங்கன்னா ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு துணி வந்து கலர் ஃபேட் ஆகாமல் வெயிலில் போடும்போது வந்து சீக்கிரம் போயிடும், உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. அதே சமயம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிரும். இந்த மாதிரி இந்த மடிப்புகள்லாம் வந்து உள்பக்கம் வச்சுட்டு வெயிலில் போட்டிங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து ஒரு 2 ஹவரில் காய வேண்டிய துணி வந்து கண்டிப்பாக 4 ஹவர் ஆகும் உங்களுக்கு. அப்போ டெய்லி ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா துணி வெயிலில் காயும் போது என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்களேன். கண்டிப்பாக ஃபேட் ஆகும் இல்லைங்களா? அதே சமயம் காயவும் லேட்டாகவும் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன டிப்ஸு அடிக்கிட்டு போதும் போதும் டிப்ஸு ரொம்ப நீளமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு வடிவேல் மாதிரி நினைக்க தோணும். நினச்சாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கும் உபயோகமாக இருக்கட்டுமே நான் சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஏன் இதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, என்னோடய துணிகள்லாம் எங்களுதுலாம் பார்த்தீங்களா ரொம்ப நாள் வரும். அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடியே ஃபேட் ஆக வேண்டியது 4 மாதம் அதிகமாக உழைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக துணி நல்லாவே இருக்கும். கலர் ஃபேடானால் நம்ம தூக்கி போட்டுருவோம், அந்த மாதிரி வேண்டாம். பழைய துணியானா ஓகே. மற்றபடி வந்து நார்மல் துணிகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி வெயிலில் போடும்போது உள் சைடை வெளிப்பக்கமாக திருப்பி போடுங்க.
இந்த டிப்ஸை நான் எதுக்காக சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நானே பார்த்துருக்கேன் கண்கூடா. வயசில் பெரியவங்க கூட அந்த மாதிரி துணியில் வந்து ஒழுங்காகவே கொடியில் ஒரு காயப்பட மாட்டாங்க. ஒரு நீட்டாகவே அப்படியே இருக்கும். அப்படியே தூக்கி மொத்த மொத்தையாக அப்படியே ஒரு 4 துணி போடுற இடத்துல 8 துணியை போடுவாங்க. அப்படி மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு துணியும் நல்லா இருக்காது, அழகாக மடித்து வச்சு போடுற மாதிரியும் இருக்காது, சுருங்கி போயிருக்கும். அப்போ என் கை பார்த்தீங்கன்னா, அதாவது என் கைன்னு சொல்கிறது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அதை பார்த்தா ஒரு சரியான கோவம் வரும். நம்ம கையும் துரு துருன்னும் கண்ணும் துரு துருன்னு இருக்கும். அதாவது வந்து அடுத்த வீட்டு துணி தானே இது அப்படின்லாம் மைண்டு சொல்லாது. அதை போய் போட்டுடலாமா, நம்ம திருப்பி அதை சரி பண்ணிடலாமா அப்படின்னு தோணும். இதை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தோணுது? ஒரு படத்தில் வந்து சரத்குமார் சார் பண்ணுவார் பார்த்தீங்களா, அண்ணா அப்படின்னு கூப்பிட்டோன்னே குடு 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 குடுன்னு எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு ஓடுவார். அப்படி ஓடும்போது பார்த்தீங்களா, அப்போ வடிவேல் பக்கத்தில் வந்து சொல்லுவார், அது நில்லு நில்லு, அது அடுத்த தெருவில் யாரோ ஒரு அண்ணனை ஒரு தங்கச்சி அண்ணான்னு கூப்பிடுது, நெல்லு அப்படின்வார். அந்த மாதிரி அடுத்தவங்களுதுன்னு தெரிஞ்சும் அது நம்மளுக்கு வந்து அந்த மைண்ட் அப்படி சொல்லும். சரியா? இப்போ பார்த்தீங்களா, மணி 12 ஆக போகுது. 12 மணி ஆகலை, இன்னும் 12 மணி ஆகலை. சமையல் செய்ய நேரம் இருக்குது, சமையல் செய்ய நேரம் இருக்குது. ஆனால் நான் பெரிய சமையல் எதுவும் செய்ய போகிறதில்ல. கடாய் பாருங்கள், தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன்னா, இது 2 முறை கழுவுன கடாய், ஸ்டீல் கடாய் தான். ஆனால் அந்த அலுமினிய கடாயில் வந்து அந்த பிசுக்கு நான்ஸ்டிக்கில் வர அளவுக்கு இதில் வரல. இருந்தாலுமே அப்படி தண்ணியை நல்லா அப்படி கொதிக்க விட்டு கீழே ஊற்றிட்டு திரும்பவும் ஒரு முறை கொஞ்சம் தண்ணியில், உங்களுக்கு வந்து அதிகமாக என்ன பிசுக்குன்னா 2 முறை கூட கொதிக்க வச்சு ஊற்றிட்டீங்கன்னா சுத்தமாகிடும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி சமையலுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் சாதமே இருக்குது என்கிட்ட, பார்த்துக்கிட்டிங்களா? இதை வச்சு என்ன பெருசாக சமையலை கிழிக்க போகிறேன்னு நினைக்கலாம். ஆனால் இதில் தான் கிழிச்சு ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா போதும். ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்களா நான் இப்படி தான் பண்ணுவேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த சாதத்தையை வச்சு ஏதோ ஒன்று. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே தானே, சாப்பாடுலாம் கட்டுற வேலை எனக்கு எதுவுமே இல்லை. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு இப்படியே பெசரி வச்சுக்கலாம், போதும். அடுத்து இங்கே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேன். ஏன்னா எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணி குடிக்க போகிறீங்களா அப்படின்னு நினைக்கலாம். ஒரு எலுமிச்சங்கனி எடுத்திருக்கேன். அதை போட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சு ஒரு கையை வச்சு அது மேலே இன்னொரு கையை வச்சு நம்ம ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்குலாம் சிபிஆர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இப்படி வச்சு இப்படி பண்ணுவோம். இது எப்படி பண்ண வச்சிங்களா, இப்படி வச்சு டக்கு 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 டக்குன்னு எந்த பக்கம்லாம் உங்களால் உருட்ட முடியுமோ நல்லா அழுத்தி அழுத்தி விட்டிங்களா, இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன்னு லூஸ் ஆயிடுச்சு பாருங்க இப்படி. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இது ரெண்டாக வெட்டிக்க போகிறோம். இப்போ ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு எப்படி டைட்டாக இருக்கும், மூச்சு வராது. அப்போ போட்டு நம்ம சிபிஆர் கொடுத்து ஒரு ப்ரெஷர் அழுத்தும் போது பாருங்கள் ரத்த ஓட்டம் ஓடுது பார்த்தீங்களா. அந்த அதே மாதிரி தான் இந்த எலுமிச்சை பழத்துக்குள்ளே ரத்த ஓட்டம் ஓடிச்சுன்னா அப்படியே லூஸ் ஆகிடும், நமக்கு இலகி கொடுத்துரும். இப்போ இதில் உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கொஞ்சமாக சீரகம், அரை ஸ்பூன் கடலை பருப்பு, அவ்வளோதான் போதும். சும்மா ஔவையார் நெல்லிக்கனி கொடுத்த மாதிரி இந்த ஔவையார் வந்து என்ன இந்த மாதிரி எலுமிச்சங்கனி எடுத்து வச்சுன்னு பண்ணிட்டு இருக்காங்களே யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ஔவையார் லெவலுக்குலாம் ஆக முடியாது. இப்போ வந்து ஒரு கடாயை போட்டாச்சா, இப்போ இதில் வந்து எண்ணெயை போட்டுக்கலாம். அது இருக்கிறதே தமா துண்டு சாதம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, உடனே ஆவி பறந்துடும். ஸ்டவ்வையே நிறுத்தி விட்டேன் நான். சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா அது இருக்கிறதே தமா துண்டு, அதுக்கேற்ற மாதிரி தானே உள்ள பொருள் போடணும். இப்போ வந்து கடுகு, நான் ஸ்டவ் நிறுத்தி தான் வச்சுருக்கேன். எப்பவுமே அந்த மாதிரி ஸ்டவ் கடாய் காமிச்சா ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப அதிகமான பக்கத்தில் கூட எடுத்து வச்சிருங்க. இப்போ சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு இப்போ அப்படியே வறுத்துக்கிட்டு வறுத்தோன்னா காட்டுறேன். இப்போ வந்து நான் ஸ்டவ்வையை நிறுத்திட்டேன். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று உடச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஸ்டவ்வை நான் நிறுத்திட்டேன். நான் அது தீயுது, அதனால ஓரமாக தள்ளிடலாம். நம்ம டெக்னிக்கலாக இப்படி தான் யூஸ் பண்ணலாம். எண்ணெயை விட்டு ஓரம் தள்ளிட்டோம்னா அது அடங்கிக்கும். எலுமிச்சை பழத்தை ஜூஸ் எடுத்துங்க. பார்த்தீங்களா எப்படி வருது, சல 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 சலன்னு. ஏதோ சொல்லுவாங்களே மிஷின் எல்லாம் நவீன மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களே, மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி ஜூஸர் மிஷின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. கையில் வந்துடும், அதில் வந்துடும். அதே மாதிரி நம்ம கையையே நவீன மிஷினாக மாற்ற நம்மளால முடியுன்றதுக்கு தான் இதை காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்க எப்படி க்ளீனாக வந்துருச்சா. இதுவுமே ஒரு டிப்பு தான், யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த கெட்டியாக இருந்தது பார்த்தீங்கன்னா வரவே வராது. இப்போ எலுமிச்சைப்பழம் ஜூஸ் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டாங்க. இதை சேர்த்துட்டு நான் இதில் விட்டுட்டேன். வெறும் எலுமிச்சைப்பழம் ஜூஸை விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு ஏறிடும் கொதிக்க வச்சா. அதனால இது போட்டாச்சு. இதை போட்டுட்டு இது எவ்வளோ போடுறதுனே எனக்கு தெரியல. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போகிறோம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இதை வந்து பெருங்காயம் கொஞ்சம், இதான் சொன்னேன், தம்மா தூண்டுக்கு தம்மா தூண்டு போடுறதுக்குள்ள நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிடும் பார்த்துக்கோங்க. அதிகமான சமையலை கூட நம்ம செஞ்சிடலாம், அசால்ட்டாக பண்ணிடலாம். ஆனால் கொஞ்சமான சமையலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து செய்யணும். இப்போ வந்து நம்ம இந்த சாதத்தை போட்டுடலாம். நான் ஸ்டவ்வையே நிறுத்திட்டேன் போங்க. எத்தனை வாட்டி பற்ற வைக்கிறது இந்த 2 வாய் சாதத்துக்கு? அவ்வளோதான். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதில் வந்து லேசாக வாசனைக்கு வறுத்த வெந்தயத்தூள் பவுடர் போட்டுப்போம். நான் எதுக்கு அந்த டிப்ஸ் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணியில் கலந்து எலுமிச்சம் பழத்தை ஊற்றணும்னு சொல்லிட்டு. அது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றும் போது அந்த ஜூஸ் வந்து நல்லா அந்த சாதத்துக்குள்ளே இறங்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து ஊறி நல்லாயிருக்கும் சாதம். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம போட்டு கிளறும்போது வரக்கு வரக்குன்னு ஆயிடுச்சுன்னா சாதம் மென்று சாப்பிட்ற அரிசி மாரி ஆகிடும். அதுதான் அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்க்கறது. அதுவும் இல்லாமல் இன்னொரு டிப்பும் அதுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. இந்த எலுமிச்சை பழம் இப்போ இந்த சாதத்துக்கே அந்த நான் காட்டின எலுமிச்சை பழம் முழுசாக தேவைப்பட்டிருக்கும். நம்ம செஞ்ச இந்த டிப்ஸை நம்ம செய்யாமல் இருந்தோம்னா, அதாவது நம்ம கசக்கிட்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சோம் பார்த்தீங்களா, அதனால நம்மளுக்கு இந்த பாதி எலுமிச்சை பழமே நம்மளுக்கு சரியா இருக்கு. நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோ, பாதி ஜூஸ் இதுலேயே நின்றுச்சுன்னா ஒரு பழம் நம்மளுக்கு முழுசா செலவாயிருக்கும். எப்படி சிக்கனம் பண்ண பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதுக்கு நல்லா வந்து சுவையும் சத்தும் கூட்டுறதுக்கு வறுத்த வேர்க்கடலை ரெடிமேடாக வச்சுருக்கேன். தோலெல்லாம் நானே எடுத்துட்டு ஈஸியாக எடுத்து டக்குன்னு போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா அது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த பருப்போட இது நமக்கு கிடைக்கணும் இல்லையா? கொஞ்சம் ஒரு பிடி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிக்கனமாக இருக்கிறதுக்கு எப்படியெல்லாம் உக்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நம்ம இந்த எலுமிச்சம் சாதத்தை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பார்க்கும்போது எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? பத்துமா பத்தாது, பத்துமா பத்தாதுன்னு 100 கேள்வி வந்திருக்கும் உங்களுக்குமே கூட. இது என்ன இவங்க சும்மானா பொய்யை பேசிக்கிட்டு திரியிறாங்க போல, இது எங்கேயாவது பத்துமான்னு. பத்தாது தான். அது வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு பத்தாது. எனக்கு இது போதும். ஏன்னா ஒரு ஆளுக்கு இது எனக்கு அதிகம், அவ்வளோதான் சாப்பிடுவேன் நான். ஆமாம், இந்த லெமன் ரைஸ் எலுமிச்சை சாப்பிட்டு இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்த ஒரே ஆள் நீங்கள் தான் எப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு கேட்குது. இப்போ அதே கடாயை கழுவிட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ளே அது காஞ்சிடுச்சு. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை போட்டுக்கணும். ஒரு தப்பு வேலையும் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே இதை செஞ்சுட்டு நான் அதை தாளிச்சிருந்தா எண்ணெய் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து திரும்பவும் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண வேண்டி வரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பரவாயில்ல. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டிலேயே தயார் பண்ண வெஜிடபிள் வத்தல், காய்கறி வத்தல், மிக்ஸ்டு வெஜிடபிள் வத்தல், கலந்த காய்கறி வத்தல், அதை பொரிச்சு வச்சுப்போம். ஏன்னா இப்படி சும்மா சாப்பிட்டு நம்மளுக்கு பழக்கம் இல்லை. ஏன் இருக்கும்போது சும்மா சாப்பிடணும்? அதனால இப்படி அழகாக கொஞ்சம் பொரிச்சு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த லெமன் ரைஸ் கொஞ்சம் பிடிக்காதவங்க கூட டக் டக்குன்னு இறங்கிடும் உள்ள. இறங்கும்போது சொல்கிறேன், காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் சிம்மரில் வச்சு பொரிச்சுக்கலாம். ஏன்னா அன்றைக்கி நான் இப்படி தான் தீச்சி வச்சுட்டேன். தீச்சிட்டு நம்ம வத்தல் மேலே குறை சொல்லக்கூடாது இல்லையா? அதனால நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் முதல்ல யோசிக்கணும். ஏன்னா நம்ம வந்து சில சமயத்தில் நம்ம தப்பு பண்ணியிருப்போம். அது வந்து பொதுவாகவே மனுஷன் இயல்பு, அது எதிராளி மேலே பழிய போடுவோம். அதுக்கு உதாரணம், கீழே தடுக்கி விழுந்துருவோம். விழுந்துட்டு என்ன செய்வோம்? வாசப்படி தடுக்கி விட்டுடுச்சுன்னு வாசப்படி மேலே பழிய போடுவோம். விழுந்தது நம்ம, வாசப்படி வந்து ஓடி வந்து எதிர்க்க வந்து நில்லு நில்லு உன்னை தடுக்கி விடுறேன்னா சொல்லிச்சு, நம்மளா போய் மோதி நம்மளே ஆப்பு வச்சுக்கிறது தான் நம்மளை, புரியுதா? அந்த மாதிரி மனுஷனோட இயல்பு அது. அடுத்தவங்க மேலேயே பழி போட்டே பழகி போச்சு நம்மளை மாதிரி ஆட்களுக்கு. அதனால அதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். நான் கூட அப்படிதான் சில சமயம் அந்த மாதிரி யோசிக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், தப்பா எடுத்து வேண்டாம். எப்பா இந்த அம்மா அது வெடிச்சிடுச்சு, ரொம்ப பேசினா வாய் மேலேயே போடுறேன் பாருன்னு மூஞ்சி மேலேயே வந்து வெடிச்சு விட்டுடுச்சு. இதான் நான் வந்து சொல்லியிருப்பேன், நானே சொல்லிட்டு நானே மேலே அடிச்சிருச்சு பார்த்தீங்களா? அது என்னன்னா அந்த விதை இருக்குது பாருங்க, காய்கறியில் சில முத்தல் போடுறோம் இல்லைங்களா, அது வந்து பட்டுன்னு வெடிச்சிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பண்ணணும். இப்போ என் மேலே வந்து 2-3 துளி அடிச்சிருச்சு முகத்து மேலே. ஏன்னா ரொம்ப பேசிட்டோம் போல இருக்குது, கோவம் வந்து அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வறுத்த காய்கறி வத்தலுக்கு ஒரு டிப்பு, அப்படியே வச்சிங்கன்னா நமத்து போயிடும் நம்ம ஊரில். இதில் ஒரு ரகசியம் கூட நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் சின்ன பசங்களை வந்து ரொம்ப வாய் பேசினா வந்து பட்டுன்னு வாய் மேலேயே அடிப்போம் பார்த்தீங்களா? வாய் பேசுவியா வாய் பேசுவியான்னு. அதே மாதிரி இந்த இன்னைக்கு எண்ணெய் வத்தல் என்ன பண்ணிச்சு தெரியுமா? ரொம்ப பேசுறியா மூடு வாயான்னு வாய் மேலே தான் அடிச்சிடுச்சு. சரியா? இப்போ இந்த வத்தலை வந்து இந்த மாதிரி சின்ன டப்பா மாதிரி டைட்டாக ஏர்டைட் கண்டெய்னராக பார்த்து மூடிடுங்க. இல்லைன்னா இது என்ன ஆகும் தெரியுங்களா? கொஞ்ச நேரத்துல நமுத்து நம்மளை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா? சமையல் ரெடி, அவியல் ரெடி, அதெல்லாம் சொல்லலை நான். லெமன் ரைஸ் ரெடி, காய்கறி வத்தல் ரெடி, அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். என் பொண்ணு வந்து ஏதாவது வேறு ஏதாவது செய்து பாவ, அதனால் அவ்வளோதான் சமையல். சாப்பிடும்போது எப்படி இருக்குங்கிறது சொல்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், மணி 1 கூட ஆகலை, அதுக்குள்ளேயே பசி. எல்லாம் வக்கனையாக செஞ்சு வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா பசி எடுக்கவே இருக்காது. எனக்கு என்னன்னு தெரியல, நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க. கொஞ்சம் சாதத்தை எடுத்து வச்சுட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா சிலமே பிடிக்குமான்னு தெரியல. இங்கே பாருங்க, அதுலேயுமே பாதி எடுத்து வச்சுருக்கேன்னா சாப்பிட்டுட்டு வேணுன்னா தான் வச்சுக்க போகிறேன். இப்போ நம்மளோட லெமன் ரைஸு பிளேட்டில் வச்சு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு அலங்காரமா வேணுமே. நம்மளோட அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. திம்மா துண்டு சோத்துக்கு இவ்வளோ அலங்காரமா? நம்மளும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணி லேசாக டச்சப் கொடுத்து அப்படி வெளியே போனால் தான் நம்மளே பார்க்குற மாதிரி இருப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அதே அளவு முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட தோணும் இல்லையா? இது ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்க்கலாம் முதல்ல, பாட்டு அப்புறம் போடலாம். லெமன் ரைஸ் எப்படி இருக்கும்? லெமன் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். இங்கே வேறு சாப்பிட்டு வேற பார்க்கணுமா அப்படின்னா, நான் செஞ்சதை நான் சாப்பிட்டு பார்த்தா தானே எனக்கு தெரியும். ஒரு பாட்டு, தோட்டத்தில் பாட்டிக்கு பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், ஆனால் அதம்மா தொண்டு சோத்துல வேலியை கட்டுறதை இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தம்மா துண்டு சோத்தை சுற்றி வேலியை கட்டி வச்சுட்டேன். ஏன்னா தம்மா துண்டு சோத்தை யாராவது பிடுங்கிக்கிட்டாக்கா அதுக்கு தான் வேலி போட்டு வச்சுருக்கேன். புரியுதுங்களா? அப்போ தானே அது காப்பாற்றணும் ரொம்ப, அதுக்காக தான். இது எது வெடிச்சிச்சு சொல்லட்டுங்களா? இதான் கொத்தவரங்காய் இருக்குது பார்த்தீங்களா? முத்தின கொத்தரக்காய், முத்தின கத்திரிக்காய் உதவாது, முத்தினது வேலைக்கு ஆகாது மாதிரி முத்தினது எதுவுமே உதவாது. இது வந்து பார்த்தீங்களா இந்த கொத்தவரங்காய்க்குள்ள விதை இருக்குது பார்த்தீங்களா? அது நான் வத்தல் போடுறப்பவே எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லிச்சு, இது போடாத தூக்கி போடணும். அப்போ அந்த உள்ளுணர்வு மதிக்காமல் வத்தல் போட்டதனோட பலன் படார்னு முகத்தில் அடித்ததும் இல்லாமல் அந்த விதையை பார்த்தீங்கன்னா கடிக்கவே முடியல, கல்லை மெல்றா புலகுது. கல்லே தான், கல்லை கூட மெல்லலாம். அதனால் இதுலேருந்து என்ன தெரியுது? தயவு செஞ்சு ரொம்ப முத்தலான இந்த மாதிரி விதை உள்ளதெல்லாம் வத்தலாம் போடாதீங்க. சரி, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
இவ்வளோண்டு சாதம் பத்துமா பத்தாதான்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கும். இவங்க ஏதோ சும்மா சொல்கிறாங்கன்னு. உண்மைதான், பத்தும், ஆனால் பத்தாது. அதே தான் அந்த ஏமா இழுத்துக்கிட்டு நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நான் அதுக்கு காரணம் எனக்கு கொஞ்சம் லெமன் ரைஸு பிடிக்காது. பிடிச்சவங்களா இருந்தால் பிடிச்சா கண்டிப்பாக இது பத்தாது அப்படி சொல்கிறேன். ஏன்னா உங்கள் மனசு நோகக்கூடாது. நான் கொஞ்சமாக சாப்பிட்றேன், நிறையா சாப்பிட்றேன்னு சொல்கிற மாதிரி தப்பாக எடுத்துக்கூடாது. எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. பிடிச்சா ஒரு வேளை நிறையா சாப்பிட்ருப்பேன்னு உண்மை. பிடிச்சவங்களுக்கு கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்களா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு ஒரு வசனம் வரும். எப்போ பார்த்தா சினிமா வசனம் பேசுறது, நிறைய சினிமா பார்ப்பேன்னு நினச்சிக்கலாம். நிச்சயமாக நான் சினிமா பார்க்க மாட்டேன். எப்பயோ கேட்டதெல்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்கேன். அது ஃப்ளூயண்ட்டாக வருது அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது, அவ்வளோதான். பத்துமா பத்தாதா? பத்தும், ஆனால் பத்தாது அப்படின்ற மாதிரி அந்த உண்மை என்னன்னு பார்த்தா இது பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, சாப்பிட்டதை மீதி வச்சுட்டேன்னா நான் சொன்ன மாதிரியே அது ஏற்கனவே வச்சு வச்சு இந்த சாதம் எல்லாத்தையுமே அதில் போட்டேன். இவ்வளோதான் என் சாப்பாடு. பிடிக்கல எனக்கு, நல்லா இருக்குது, எனக்கு வாய்க்கு பிடிக்கல. அதோட பின்னணி என்னன்னு சொல்கிறேன். பார்த்தீங்களா என்ன இருக்குது? அவிச்ச வேர்க்கடலை காலையில் அவிச்ச பார்த்தீங்களா, அது என்ன வா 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 வான்னு கூப்பிட்டுட்டே இருக்குது. அது இல்லாமல் இங்கே ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பிடிக்காது கொஞ்சம் அவ்வளோ. அது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்னொரு 1 ஹவர் கழிச்சு பாருங்கள், இதை எடுத்து கொறிக்க ஆரம்பிச்சிடும், நான் வயிறு ஃபுல்லாகிடும். அதனால் எது மாதிரி நான் தப்பு சொல்ல தயாராக இல்லை. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் நம்ம.